இந்த வருடத்தின் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக தாம்பரம் திருநெல்வேலி இடையே முன்பதிவு செய்த சிறப்பு ரயிலும் தாம்பரம் தூத்துக்குடி இடையே முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக பெங்களூர் திருச்சி இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ அதை நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வருடத்தின் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக தென்காசி வழியாக தாம்பரம் திருநெல்வேலி இடையேயும் தஞ்சாவூர் வழியாக தாம்பரம் தூத்துக்குடி இடையேயும் என இரண்டு சிறப்பு ரயில்களை தென் மாவட்டங்களுக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து சேலம் வழியாக திருச்சிக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. முதலாவதாக தென்காசி வழியாக இயங்க இருக்கும் தாம்பரம் திருநெல்வேலி சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number zero six zero zero three zero six zero zero four Tambaram Tirunelveli Tambaram special. இந்த சிறப்பு ரயிலானது மூன்று நாட்களுக்கு தாம்பரத்திலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் இயக்கப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து ஜனவரி பதினொன்று, பதிமூன்று மற்றும் பதினாறு ஆகிய மூன்று நாட்களும் இரவு ஒன்பது ஐம்பதற்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் மதியம் பதினொன்று பதினைந்திற்கு சென்று சேர உள்ளது. மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து ஜனவரி பனிரெண்டு, பதினான்கு மற்றும் பதினேழு ஆகிய மூன்று நாட்களும் மதியம் இரண்டு பதினைந்திற்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் அதிகாலை மூன்று பதினைந்திற்கு வந்து சேரும் என்று தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருத்தாங்கல், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், பாம்பு கோவில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, பாவூர் சத்திரம், கீழக்கடையம், அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, சேரன் மகாதேவி ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று திருநெல்வேலிக்கு செல்லும் என்று தெற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு தற்போது முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலில் இருக்கிற பெட்டிகள் முறையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், ஒன்பது ஏசி த்ரீ டயர் எக்கானமி பெட்டிகளும், இரண்டு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்ட் மற்றும் ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலுக்கு தற்போது முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற சனிக்கிழமை ஜனவரி பதிமூன்று அன்று சொந்த ஊருக்கு செல்லும் பயணிகள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே தஞ்சாவூர் வழியாக தூத்துக்குடிக்கு முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலை இயக்குவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six zero zero one zero six zero zero two Tambaram Thoothukudi Tambaram special. இந்த சிறப்பு ரயிலானது முழுவதும் முன்பதிவில்லாத ரயில். அதாவது நம்ம அந்தோதயா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இது மாதிரி ஒரு ரயில் தான் இந்த ரயில். இந்த ரயில் பகல் நேரத்தில் இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து ஜனவரி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய இரண்டு நாட்களும் காலை ஏழு முப்பதற்கு புறப்படும் ரயிலானது தூத்துக்குடிக்கு அன்றைய தினம் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து ஜனவரி பதினைந்து மற்றும் பதினேழு ஆகிய இரண்டு நாட்களும் காலை ஆறு மணிக்கு தூத்துக்குடியில் புறப்படும் ரயிலானது தாம்பரத்திற்கு இரவு எட்டு முப்பதுக்கு சென்று சேரும் என்று அறிவித்திருக்கிறாங்க.
இது முழுக்க முழுக்க முன்பதிவில்லாத ரயில். இருபத்தி நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள், அதாவது செகண்ட் கிளாஸ் பெட்டிகள் இணைக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, மேலூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் இதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜனவரி பதினான்கு அன்று புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்திற்கு புறப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போலவே ஜனவரி பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்று புறப்படும் ரயில் அதற்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே மாலை மூன்று முப்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு தூத்துக்குடி நோக்கி போகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் திருச்சிராப்பள்ளியில் இருக்க டைமிங்ஸை மட்டும் நீங்கள் கிளியராக பார்த்துக்கணும். வரும் ஞாயிற்றுக்கிழமை வரும் ரயிலானது மாலை மூன்று நாற்பத்தி ஐந்திற்கு புறப்பட்டு தூத்துக்குடியை நோக்கி போகும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போலவே செவ்வாய்க்கிழமை புறப்படும் ரயில் மாலை மூன்று முப்பதற்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே புறப்பட்டு தூத்துக்குடி நோக்கி போகும் அப்படின்னு இதில் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு முன்பதிவெல்லாம் கிடையாது, ஃபுல்லி அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு சிறப்பு ரயில் இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six five seven seven zero six five seven eight S M V T Bengaluru Tiruchirappalli special. இந்த சிறப்பு ரயிலானது இரு மார்க்கத்திலும் ஒரு சேவை இயக்கப்பட உள்ளது. எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து வருகின்ற ஜனவரி பனிரெண்டு, அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு முப்பதற்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ஜனவரி பதிமூன்று சனிக்கிழமை அன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்திற்கு திருச்சிராப்பள்ளியில் புறப்படும் ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூருக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூர் ரயில் நிலையத்திலிருந்து பங்காருப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி கோட்டை ஆகிய ரயில் நிலையங்கள்ல நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி கோட்டையை பொறுத்த வரைக்கும் பெங்களூரிலிருந்து திருச்சி வரும் மார்க்கத்தில் மட்டுமே நிற்கும். திருச்சியிலிருந்து பெங்களூர் செல்லும் மார்க்கத்தில் இந்த ரயில் நிற்காது. இதற்கான முன்பதிவுகளும் கூடிய விரைவில் துவங்க உள்ளது. எனவே பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போதைக்கு ரிசர்வேஷன் சஸ்பெண்டட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேபி அப்பப்போ ஐஆர்சிடிசி ஆப் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஐஆர்சிடிசி வந்து அந்த ட்ரெயினை பற்றி அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ரிசர்வேஷன் சஸ்பெண்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து போகும். அதன் பிறகு நீங்கள் இந்த ரயிலுக்கான முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ரயிலோட கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏசி டூ டயர் பெட்டிகளும், ஆறு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும், எட்டு ஸ்லீப்பர் பெட்டிகளும், இரண்டு அன்ரிசர்வ்டு மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி பெட்டிகள் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. முன்பதிவு விரைவில் துவங்கும். எனவே அப்பப்போ ஐஆர்சிடிசி ஆப்பை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பொங்கல் திருநாளை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்லும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.